ஆனந்த வணக்கம். நாளை ஒரு தெய்வீகமான நாள், ஏகாதசியுடன் இணைந்து வரக்கூடிய கரிநாள். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன், அதை சார்ந்து வரக்கூடிய வட்டி பிரச்சனை தீரணும் அப்படின்னா நாளைக்கு மதியானம் 3 மணிலிருந்து 4:30 மணிக்குள்ள நீங்க வட்டிக்கு பணத்தை ஒரு சிறிதளவாவது திருப்பி கொடுங்க. அது என்ன மாதிரி கடன் வாங்கியிருந்தாலும் சரி, பர்சனல் லோன், ஜுவல் லோன், அதுக்கப்புறம் வெஹிக்கிள் லோன், அந்த வட்டி இந்த வட்டி எல்லா வட்டிக்குமே நாளைக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷனோ அல்லது அவங்க பேரில் ஒரு பணத்தொகையை எடுத்து கவரில் வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் வசி வசி இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை ஜபம் செய்யுங்கள். 27 முறை எழுதுங்கள். எழுதுனதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பறவைக்கு உணவு போடுங்க. நாளைக்கு இதை செய்யறவங்களுக்கு நிச்சயமாய் கடன் சார்ந்து வட்டி சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையில கோல்டு எந்திரத்தால் ஆன கிரீன் தாரா எந்திர கார்டை தர இருக்கின்றோம். இது பர்ஸு, கேஷ் பாக்ஸ், பூஜை அறையில வச்சா அந்த இடத்துல பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான எந்திர கார்டு வேணுங்கிறவங்க சங்கல்பத்துக்கு பேர் பதிவு செய்யுங்க. விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது நடக்கட்டும். வாழ்க.